ஐயா வணக்கங்க ஐயா. சாதாரணமாக எனக்குள்ளே இருந்த ஒரு கேள்வி, இந்த பாவ தொடர்புகள் என்றால் என்ன, கிரக தொடர்புகள் என்றால் என்ன, இந்த தொடர்புகள் எந்த மாதிரி ஒருத்தரை வீழ்ச்சி அடை வைக்கும் இல்லை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகுங்கிறத பற்றி கொஞ்சம் விவரமாக சொல்லுங்க ஐயா.
ரொம்ப அற்புதமான கேள்வி கேட்டிருக்கீங்க. பாவத் தொடர்புகள் என்றால் என்ன, கிரகத் தொடர்புகள் என்றால் என்ன? இப்போ நம்ம நிறைய பேசிகிட்டு இருக்கிறோம். பேசிகிட்டு இருக்கிறதுல ஏழாம் பாவத்தை இயக்குபவன், எட்டாம் பாவத்தை இயக்குபவன், நாலாம் பாவத்தை இயக்குபவன், லக்கணத்தை இயக்குபவன் சொல்கிறோம். அப்போ லக்கணத்தை இயக்குபவன்னா லக்கணத்தில் இருக்கக்கூடிய கிரகமாக லக்கணத்தை இயக்குது அப்படின்னு சொல்லி நிறைய நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் நிறைய இதில் ஒரு சந்தேகம் இருக்கும். அதாவது நம்ம கேபி தேவசார ஜோதிடத்தில், உயர்கணித தேவசார ஜோதிடத்தில் ஒரு கிரகம் பன்னிரெண்டு ராசி கட்டங்களில் ஒரு கிரகம் எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம். ஆனால் அந்த கிரகம் வந்து தன்னுடைய சார உபசாரம் வழியாக, நட்சத்திர உபநட்சத்திரம் வழியாக மிகச்சரியாக எந்த பாவத்தை இயக்குகிறது அப்படின்னு பார்க்கணும். ஒரு கிரகம் பன்னெண்டாம் இடத்துலேருந்து கூட லக்கண பாவத்தை இயக்கும், பத்தாம் இடத்துலேருந்து கூட லக்கண பாவத்தை இயக்கும். இந்த மாதிரி எந்த இடத்துல வேணாலும் இருக்கும் ஒரு கிரகம். ஆனால் அந்த கிரகம் நட்சத்திர உபநட்சத்திரம் வழியாக, அது கேபி ஜோதிடம் கற்றுக்கிட்டவங்களுக்கும் கொஞ்சம் நல்லா ஈஸியாக புரியும். அப்படி நீங்கள் இதை எங்கே இருக்கு, எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம டிவிடி பயிற்சி டிவிடி வாங்கி படித்து பா பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஜோதிட பயிற்சி தான் நம்ம வீட்டுக்கு எளிமையாக கொண்டு போயிட்டோமே. அதனால் அந்த பாவ உபநட்சத்திரங்கள் எப்படி வருது, நம்ம எப்படி அதை எடுத்துக்கிறது, எந்தெந்த பாவத்தை இயக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் நம்ம டிவிடி வாங்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிடும். பன்னெண்டு ராசி கட்டத்தில் ஒரு கிரகம் எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம். அந்த கிரகம் சார உபசாரம் நட்சத்திர உபநட்சத்திரம் வழியாக எந்த பாவத்தை பாவமுனையை இயக்குகிறதோ அதுவே அந்த பாவத்தை இயக்குவதற்கு முழு தன்மை வாய்ந்தது. அதாவது பாவ பாரம்பரிய ஜோதிடம் கேபி ஜோதிடத்துக்கு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, பாவ அதிபதியை விட, அதாவது ஒரு பாவத்தினுடைய அதிபதி, ஒரு ராசியினுடைய அதிபதியை விட, அப்படி சொல்லுங்களேன், ஒரு ராசியினுடைய அதிபதியை விட அந்த ராசியில் உள்ள கிரகமே பலமானது, அந்த ராசியை இயக்கிறதுக்கு பலமானது. அடுத்தது அந்த ராசியில் உள்ள கிரகத்தை விட அந்த ராசியில் உள்ள கிரகம் எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறதோ அந்த நட்சத்திரமே பலமானது. அந்த நட்சத்திரத்தை விடவும் அந்த பாவத்தின், அதாவது அந்த ராசியின் உபநட்சத்திரமே அந்த ஜாதகருக்கு இறுதி முடிவை எடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான பலனை தரக்கூடிய ஒரு கிரகமாகும். அதனால் அந்த உபநட்சத்திராதிபதி தான் பலம் பெறாரு. இந்த உபநட்சத்திராதிபதிங்கிறது ரொம்ப துல்லியமான பலனை தரக்கூடியவர். அதனால் ஒரு ஊசி முனை மாதிரி, ஒரு ஊசி முனை, அதாவது நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கிறதுக்கு மாதிரி சொல்கிற ஒரு விஷயம், ஒரு உயிர் எவ்வளோ பெருசாக இருக்குன்னா ஒரு ஊ ஒரு ஊசி முனையை விட பல கோடிக்கணக்கான அளவு சிறிதாக உள்ளதே ஒரு உயிர் அப்படிங்கிற மாதிரி ஒரு லக்கணம் அப்படிங்கிறது ஒரு ஊசி முனையை விட பல கோடிக்கணக்கான அளவு ஒரு துல்லியமாய்ந்த வாய்ந்தது. அந்த மாதிரியான அடிப்படையில் அந்த உபநட்சத்திரம் ரொம்ப துல்லியமானது. ஆக அந்த உபநட்சத்திரம் தான் உங்களுக்கு மிக சிறப்பான பலனை தரும். பன்னெண்டு ராசி கட்டத்தில் எந்த இடத்துல வேணாலும் ஒரு கிரகம் இருக்கலாம். அந்த கிரகம் லக்கண பாவத்தை எந்த கிரகம் இயக்குகிறது ஒருவருடைய ஜாதகத்திலையும் பார்க்கணும். அவர் பிறந்த நேரத்தை வச்சு, அவர் பிறந்த இடத்த வச்சு, ஊரை வச்சு, அதை வச்சு நம்ம பார்க்கும்போது லக்கண உபநட்சத்திராதிபதி யாருன்னு தெரியும். அந்த லக்கண உபநட்சத்திராதிபதியினுடைய அடிப்படையில் பனிரெண்டு பாவ கட்டங்களும் அமையும், பனிரெண்டு ராசி கட்டங்களும் அமையும். அந்த பனிரெண்டு ராசி கட்டங்களுக்கும் ஒவ்வொரு கிரகம் வந்து அந்த ஒவ்வொரு பாவங்களை ரெண்டாவது ராசியை, மூணாவது ராசியை, நாலாவது ராசியை, அஞ்சாவது ராசியை, ஆறாவது ராசியை, ஏழாவது ராசியை, எட்டாவது ராசியை, ஒன்பதாவது ராசியை, பன்னெண்டாவது ராசியை, இப்படி ஒவ்வொரு ராசியும் ஒவ்வொரு கிரகம் இயக்கக்கூடிய ஒரு அதிகாரம் கிடைக்கும் உபநட்சத்திரமாக வந்து. அப்போ அது வந்து தன்னுடைய நட்சத்திர உபநட்சத்திரம் வழியாக எப்படிப்பட்ட தொடர்புகள் இருக்குதோ அதுதான் பாவ தொடர்புகள் ஆகும். அதுதான் பாவ தொடர்புகள் ஆகும். அதுபோக கிரக தொடர்புகள் அப்படின்னா ஒரு கிரகம் எந்த ராசியில வேணாலும் இருக்கலாம். அந்த கிரகம் எந்த நட்சத்திரத்துல எந்த உபநட்சத்திரத்தில் இருக்குதோ அந்த தொடர்புகளுடைய அடிப்படையில் தரக்கூடிய பலாபலனை தீர் தீர்மானிக்கிறதா கிரக தொடர்புகள் எனப்படும். ஆக பாவத் தொடர்புகளும் இரு கிரக தொடர்புகளும் ரெண்டையும் இணைத்து அதன் பின்பாக தசாபுத்திகளின் அடிப்படையில் ஒரு ஜாதகத்தை பலன் பார்க்கறது அப்படிங்கிறது தான் ரொம்ப துல்லியத்தை தரும். இப்போ இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற வியூவர்ஸ் வியூவர்ஸ் உங்களுக்கும் உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த பாவங்களை இயக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம கேபி உயர்கணித தேவசார ஜோதிட முறை முறை பிரகாரம் ஒரு ஜாதக ஷாட்டை கணிச்சுக்கிட்டீங்கன்னா அந்த ஜோதிடர் ரொம்ப சிறப்பாக சொல்லுவார். உதாரணமாக என்கிட்ட கேட்டால் நான் சொல்லுவேன், என் என்னுடைய மாணவர்கிட்ட யார்கிட்ட கேட்டாலும் அவங்க ரொம்ப துல்லியமாக ரொம்ப சிறப்பாக சொல்லுவாங்க. ஆக முதல்ல உங்கள் உயிரை எந்த கிரகம் இயக்குது, அதுக்கப்புறம் உங்கள் தன தனஸ்தானத்தை தனம் தரக்கூடிய கிரக ஸ்தானத்தை எந்த கிரகம் இயக்குகிறது, தைரிய வீரிய ஸ்தானத்தை எந்த கிரகம் இயக்குது, அடுத்து சுகஸ்தானம் மற்றும் வாகனம், இடம், இருப்பிடம், சுய சொத்து இதையெல்லாம் எந்த கிரகம் இயக்குது. இப்படி பனிரெண்டு பாவம் உங்களுக்கு திருமணத்தை தரப்போகிற கிரகம் யாரு, ஏழாம் பாவம் அப்படிங்கிற திருமணம், ஏழாம் பாவம் உபநட்சத்திராதி யாரு, அவர் தான் உங்களுக்கு திருமணத்தை தருவார், திருமண வாழ்க்கையினுடைய நல்லது கெட்டதை தருவார். அதனால் இப்படி ஒவ்வொரு பாவ முனைகளுக்கும் எந்தெந்த கிரகம் உபநட்சத்திரமாக வருது வருது அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல நீங்கள் உயர்கணித கேபி தேவசார ஜோதிட முறையில் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பலன் பார்க்கறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது அறிவினுடைய வளர்ச்சி அது நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்குது. அதனால் நீங்கள் அந்த காலத்தில் பார்த்த ஜோதிட முறைகளுக்கும் இப்போ நம்ம பார்க்குற ஜோதிட முறைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. உதாரணமாக அந்த காலத்தில் ஒரு ஒரு பக்கம் ஒரு செய்தி அனுப்பணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு ஆளை விட்டு போய் சொல்லிட்டு வர சொல்லுவாங்க. இல்லைன்னா புறா கா காலில் ஒரு ஓலை கட்டி அனுப்புவாங்க. இது அந்த காலத்தினுடைய தகவல் தொடர்பு. அதே நாளாக நாளாக என்னாச்சு, ஒரு தபால் ஆபீஸாக மாறிச்சு, லெட்ரு கொடுத்தாங்க, இங்கிலாந்து லெட்ரு, கார்டு இந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அதுவும் காலம் மாற மாற அப்புறம் ஒரு ஃபோன் வந்தது.
தொலைபேசி வழியாக பேசியிருந்தோம். அந்த தொலைபேசியும் மாறி செல்ஃபோன் ஆச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி இன்டர்நெட்டு, இமெயிலு அப்படின்னு டெக்னாலஜி தகவல் தொடர்பு துறையில் எந்த அளவுக்கு முன்னேறி போகுதோ அதே போல் ஜோதிடமும் அன்னையிலேருந்து இன்னைக்கு உருமாறி ரொம்ப பிரமாதமான ஒரு வளர்ச்சியை, ரொம்ப துல்லியமான பலன் சொல்லக்கூடிய ஒரு வளர்ச்சியை எட்டி பிடிச்சிருக்கு. அப்படி துல்லியமான பலன் சொல்கிற முறையில் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலன் சொல்கிற முறை தான் கேபி உயர்கணித தேவசார ஜோதிட முறை. இதை நான் பெருமையாக சொல்லலை. நீங்கள் ஒரு தடவை இந்த உங்கள் ஜாதகங்களை பார்த்தீங்கன்னாவோ, உங்கள் ஜா இந்த ஜோதிடத்தை பற்றி தெரிஞ்சுக்க நீங்கள் டிவிடி வாங்கி படிச்சீங்கன்னாவோ இந்த ஜோதிடத்தினுடைய மகத்துவம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக புரியும். அதாவது பாவ தொடர்புனா என்னென்னு தெரிஞ்சிடும், கிரக தொடர்புனா என்னென்னு தெரிஞ்சிடும். உங்களுடைய வாழ்க்கையை பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் எதுக்காக இந்த உலகத்துக்கு வந்தீங்க, எது வரைக்கும் இருப்பீங்க, உங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் பிரச்சனைகள் வரும், என்னென்ன வரந்து என்னென்ன விதமான நன்மைகள் ஏற்படும், நீங்கள் எவ்வளவு நாள் வரைக்கும் இருக்க போகிறீங்க அப்படிங்கிற எல்லா விதமான விஷயங்களும் ரொம்ப பிரமாதமாக சொல்ல முடியும். ரொம்ப பிரமாதமாக அடுத்தவங்களுக்கு வழிகாட்டுதலையும் ஏற்படுத்தி தர முடியும். ரைட்டுங்களா? ரொம்ப பிரமாதமான கேள்வி கேட்டீங்க. உங்களுக்கு இந்த பாவத்தொடர்புகள், கிரக தொடர்புகள் பற்றி ஒரு சரியான விளக்கம் கொடுத்துருக்கேன். இதன் உங்கள் கேள்வியின் மூலமாக உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து யூடியூப் நண்பர்களும் மற்றும் அனைத்து ஜோதிட ஆர்வலர்களும் நிச்சயமாக தெரிஞ்சுக்குவாங்க. ஜோதிடத்தில் ஒரு மறுமலர்ச்சி நிச்சயமாக உருவாகும். ரொம்ப நன்றி. மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பர்களே.
நல்லதுங்க ஐயா, அருமையான விளக்கம். என் மனதில் ஏதோ இதை பற்றி பேசணும்னு நினச்சிட்டே இருந்து இதை பற்றி ஒரு கேள்வியாக வச்சேன். என்ன சொல்கிறது, எனக்குள் நீங்கள் இருக்கிறீங்க, இனி இப்போ என்ன மாறிடுச்சு, உன உங்களுக்குள் நான் இருக்கிறேங்கிறதா இப்போ நான் என்னென்னலாம் பேசணும்னு நினச்சேனோ அதை தாண்டி நீங்கள் அருமையான விளக்கம் கொடுத்தீங்க. உண்மையிலேயே அருமைங்க ஐயா. இப்போ அந்த யூடியூப் நேயர்களும் சரி, இந்த ஜோதிடத்தை பற்றி கற்றுக்கிறதுக்கு இல்லை சாதாரணமான ம மக்களும் கூட உங்களுடைய அந்த யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணும்போது இனி அந்த டவுட் இருக்காது. என்ன பிரச்சனை, என்ன கிரகம் இரு இயக்குது, எந்த கிரகத்தின் நட்சத்திரம் இப்போ திசை நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிற விளக்கம் பூரா நீங்கள் க்ளீனாக கொடுத்துட்டீங்க. இனி யாருமே இதை பற்றின ஒரு டவுட் வரவே வராதுங்க ஐயா. அந்த அளவுக்கு சிறப்பாக கொடுத்துருக்குறீங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா.
மேலும் விவரங்களுக்கு கேபி ஜோதிட பயிற்சி டிவிடியாக வெளியிட்டிருக்கிறோம். அந்த டிவிடியை வாங்கி பார்த்து முழுமையாக ஜோதிடம் கற்று அழகாக பலன் கூறுமாறு, நீங்களும் பலன் தெரிந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கேபி ஸ்டெல்லர் ASTROLOGY ஜோதிட பலன்கள் கூறும் பயிற்சி வகுப்புகள் டிவிடி வடிவில் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே மிக எளிய முறையில் கேபி ஜோதிடம் துல்லியமாக கற்றுக்கொண்டு பலன்கள் கூறும் வகையில் நேரடி வகுப்புகளின் தொகுப்புகள் அடங்கிய டிவிடியை பெற அணுகவும்.